ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று மங்கள வெள்ளியில் அற்புதமான நாளில் உன்னுடைய தலை எழுத்தை நீ தெரிந்து விட்டு போ தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே வந்து குவிய போகின்றது. உன்னுடைய துணை தான் செய்த தவறை அனைத்தையுமே உணர்ந்து விட்டார். இனி வாழ்க்கை முழுவதும் நீ மட்டும்தான் வேண்டும் என்று உன்னை தேடி வருகின்றார். நீ எதிர்பார்க்காத மகிழ்ச்சி உன் துணையிடமிருந்து நீ பெறப்போகின்றாய். உன் வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக நீ மன உளைச்சலில் இருக்கின்றாய். இப்போதைய சூழ்நிலையை வைத்து எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்காதே தங்கமே. கிரக நிலைகள் சரியில்லாத காரணத்தினால் இப்படிப்பட்ட கருத்து வேறுபாடுகள் நிகழ்கின்றதே தவிர உண்மையில் இந்த கருத்து வேறுபாடுகளின் சூழல்தான் உன் வாழ்க்கையின் துணையின் குணம் என்னவென்று முடிவு செய்து விடாதே. சிறிது காலம் பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் நான் மாற்றுவேன். இன்றே உன் உண்மையான அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்ற நிலைக்கு உன்னுடைய துணை வரப்போகின்றார். எந்நேரமும் உன் துணையே நினைத்து கொண்டிருக்கும் உனக்கு நீ எதிர்பார்க்காத மகிழ்ச்சி உன் துணையின் மூலம் உனக்கு இன்று கிடைக்கப் போகின்றது. நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ படும் வேதனைகளை அதனை பொருட்படுத்தாமல் ஒரு உறவு உன்னை அலட்சியம் செய்கின்றது. அதனை புரிய வைக்க நடந்த பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக இல்லை என்ற நிலை உனக்கு. அதே நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழப்போகும் மாற்றமோ வேகம் எடுக்கப் போகின்றது தங்கமே. உன் வேதனைகளை மாற்ற வேகமாய் வந்தேன் நான். உன் வாழ்க்கையை புரிந்து கொள்ள ஏன் உன்னால் முடியவில்லை? பாதை தவறா பார்வை தவறா என நீ யோசித்தும் முடியாமல் வாழ்க்கையின் போக்கில் செல்கின்றாய். யோசித்தால் அனைத்தையும் சரி செய்ய முடியும். இனி நல்ல காலம்தான் உனக்கு இப்போது நடந்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. நீ செய்த புண்ணியத்திற்கு ஏற்ப நற்பலன்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலங்களை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடு. நல்ல நேர்மறை சிந்தனைகளோடு உனக்கு என்ன வேண்டும் என்பதில் தெளிவான முடிவோடு வாழ்க்கையை எதிர்கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.